யாரோ ஒருத்தர் ரோட்ல போறவன் திருடிட்டு கூட்டத்தோட நின்று திருடன் போறான் திருடன் போறான்னு சொல்றான். அந்த மாதிரி சில ஃப்ராடு ஃபோர் டுவெண்ட்டி நானூத்தி நாற்பத்தி ரோட்ல ஜெயிச்சவங்க எல்லாம் ஃபோர் டுவெண்ட்டின்னு தான் சொல்றோம்.
Meriba Paneer Soda. I trust Meriba.
Vennamalai கோயில் விஷயம் வந்து பெரிய இதாகிட்டு இருக்கு. அஞ்சு நாள் ஆறு நாள் தொடர்ந்து உண்ணாவிரதம்.
அதாவது சில அரசியல் கட்சிகள், குறிப்பா கடந்த ஐந்து ஆண்டுகள் முந்தைய ஆட்சியில் இருந்தவர்கள், அவர்கள் செய்த தவறு இன்று பெரிய ஒரு பிரச்சனையாக உருவாகி வெண்ணமலை கோயில் நில பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காண முடியாத அளவிற்கு ஒரு குழப்பத்தை உருவாக்கி இருக்கின்றார்கள். கடந்த அதிமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டுகளில் அவர்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட ஆவணங்கள் மிக தவறாக பல்வேறு குளறுபடிகளோடு தாக்கல் செய்யப்பட்ட ஆவணங்களால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட நீதிமன்றத்தினுடைய உத்தரவு, இந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவை எந்த ஆட்சியில் பிறப்பிக்கப்பட்டதோ, எந்த ஆட்சியில் நீதிமன்றத்தினுடைய அங்கு தாக்கல் செய்யப்பட்ட ஆவணங்கள் குளறுபடிகளாக தாக்கல் செய்யப்பட்டதோ, அவர்களே அந்த பகுதி மக்களை சந்தித்து ஏதோ மீண்டும் அவர்கள் வந்தால் அவர்களை காப்பாற்றுவதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பதினெட்டு பத்தொன்பதில் வந்த அந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவு இன்று வரை அந்த மக்களுக்கு எந்தவித பாதிப்புகளும் இல்லாத அளவிற்கு மாண்பு முதலமைச்சருடைய நல்லாசியோடு அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருகின்றோம். இப்பொழுது நீதிமன்றம் மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், வருவாய்த்துறை அலுவலர்கள் என தொடர்ச்சியாக பல்வேறு உத்தரவுகளை அவர்கள் மீது பிறப்பித்து வரக்கூடிய சூழலில் நீதிமன்றத்தினுடைய உத்தரவினால் இந்த சூழல் ஏற்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே கடந்த ஆட்சியில் அது ஐந்து பிரிவுகளாக கோயில் நிலத்தில் குடியிருப்போர் ஏற்கனவே அரசின் மூலம் அவர்களுக்கு பட்டா வழங்கப்பட்டு மீண்டும் அந்த இடங்கள் கோயிலுடைய பெயருக்கு மாற்றம் செய்யப்பட்டவர்கள். இந்த ஆவணங்கள் எல்லாம் கடந்த அதிமுக ஆட்சியில் அறநிலையத்துறை மற்றும் வருவாய்த்துறையின் சார்பாக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட குளறுபடிகள், அதனால் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவுகள் மொத்தம் ஐந்து வகையான பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. அதில் மூன்றாவது பிரிவிற்கு உச்ச நீதிமன்றம் சென்று அந்த பகுதி மக்களுடைய உதவிகளோடு அவருடைய தேவைகளை நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு மூன்றாவது பிரிவில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சிறப்பான தீர்ப்பு தீர்ப்பு பெற்று அவர்கள் அந்த தீர்ப்பை பெற்றிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நாங்கள் உறுதுணையாக இருந்திருக்கின்றோம். இப்பொழுது நான்காவது பிரிவில் இருக்கக்கூடியவர்களும் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்வதற்கு தயாராகி இருக்கின்றார்கள். இன்னும் இரண்டொரு தினங்களில் அந்த உச்ச நீதிமன்றத்தில் வழக்கை தாக்கல் செய்ய இருக்கின்றார்கள். எனவே அரசை பொறுத்தவரை அந்த பகுதி மக்களுக்கு, குடியிருக்கின்றவர்களுக்கு ஒரு சுமூக தீர்வு ஏற்பட வேண்டும் என்பதுதான் அரசினுடைய நோக்கம். ஆகையால் அரசை பொறுத்தவரை நான் இப்பொழுதும் சொல்கின்றேன், தெளிவாக சொல்கின்றேன், ஒரு குழு அமைத்து அந்த குழுவின் மூலமாக அந்த பகுதி மக்களும் இருக்கக்கூடிய ஆவணங்களை பெற்று அதன் மூலம் ஆராய்ந்து யாருக்கெல்லாம் அந்த இடம் சொந்தம் என்பதெல்லாம் மூன்று நான்கு பிரிவில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அரசு அவர்களுக்கான நிலத்தை ஒப்படைப்பதற்கு தயாராக இருக்கின்றன. ஆனால் நீதிமன்றத்தில் அவமதிப்பு வழக்கு தொடர்ந்து நடைபெறுவதால் குழு அமைப்பதற்கு நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும். எனவே அந்த சம்பந்தப்பட்ட மக்களும் சரி அரசும் சரி நீதிமன்றத்தில் அதற்கான முயற்சியை முன்னெடுத்திருக்கின்றோம். நிச்சயமாக வெண்ணமலை பகுதி மக்களுக்கு மனு முதலமைச்சருடைய பொற்கால ஆட்சியில் உரிய தீர்வு எட்டப்படுவதற்கு உரிய நடவடிக்கை நிச்சயமாக நாங்கள் எடுத்து வருகின்றோம். நல்ல தீர்வு அவர்களுக்கு எட்டப்படும். இதுல அரசியல் செய்யறதுக்கு ஒண்ணும் இல்லை. யாரோ ஒருத்தர் ரோட்ல போறவன் திருடிட்டு கூட்டத்தோட நின்று திருடம் போறான் திருடம் போறான்னு சொல்றான். அந்த மாதிரி சில ஃப்ராடு ஃபோர் டுவெண்ட்டி நானூத்தி நாற்பத்தோரு ரோட்ல ஜெயிச்சவங்க எல்லாம் ஃபோர் டுவெண்ட்டின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த மக்களை சந்திச்சு ஏதோ ஒரு குழப்பத்தை உருவாக்குறதுக்கு இருக்கும்போது செய்யலையா, இனி நாங்க வந்தா திரும்ப நாங்க செஞ்சு கொடுக்குறோம்னு உறுதி சொல்றாங்க. அவங்க செஞ்ச குளறுபடி, அவங்க செஞ்ச தவறுகள் இந்த மக்களுக்கு, கரூர் மக்களுக்கு அந்த ஐந்து ஆண்டு காலம் எந்தவித நன்மையும் இல்லாமல் கரூர் வளர்ச்சி பெறாமல் ஒரு சூழல் ஏற்பட்டது. அதை போலத்தான் அந்த வெண்ணமலை பகுதி மக்கள் குடியிருப்பவர்களுக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்ட காலம் என்று சொன்னால் கடந்த அதிமுக ஆட்சியில் முழுவதுமாக அநீதி இழைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த ஆட்சியில் அதிமுக ஆட்சியில் இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு தீர்வு காணக்கூடிய முயற்சிகளை திராவிட மாடல் அரசில் மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு எடுத்து வருகின்றோம். தொடர்ந்து உயர் அதிகாரிகள் மாண்பு முதலமைச்சர் அலுவலகத்தில் முதலமைச்சரிடத்தில் சொல்லி உயர் இடத்துல எடுத்து சொல்லி அதற்கான முயற்சிகளை முன்னெடுத்திருக்கிறோம்.
Meriba paneer soda. I trust Meriba.